குழந்தைகளை பத்தியோ குடும்பத்தின் மேல் ஏன் கல் எறியப்படுகிறது?
அவங்க இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அவங்க இல்ல, ஸ்பாட்ல நீங்க சொல்றது.
எப்படி இப்ப இப்ப நான் சொல்லிட்டு இருக்க ஸ்பாட்ல சார், ஐசியூல நான் இருக்கேன், என்னால பேச முடியாதனால என் மக பேசியிருக்கா. மீடியால என் மக தெளிவா சொல்லியிருக்கா, அம்மா இந்த மாதிரி ஓவர் டோஸ் டேப்லெட் எடுத்துட்டாங்க சார், அதனால அவங்களுக்கு இந்த இஷ்யூஸ் இருக்கு, அதனால இந்த டேப்லெட் எடுத்துட்டாங்கன்னு. என் மக பேசினதையே நிறைய மீடியா யூடியூப் யூடியூப் வீடியோஸ்ல நிறைய திரிச்சு போட்டிருக்காங்க சார். இந்த அவல நிலை மாறலன்னு வச்சுக்கோங்களேன், நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், என்ன நடக்குங்கிறது என்னுடைய ஒரு யூகம் நான் சொல்றேன். இந்த உலகம் வெறும் இந்த மாதிரி நெகட்டிவ்ஸ் பத்தியே தான் பேசிட்டு இருக்கோம். அதான் உதாரணம் சொல்லணும்னா காந்தியை பத்தியோ நேருவை பத்தியோ இல்ல இந்த சமாஜத்துக்கு ப நல்லது பண்ற பல பேரை பத்தியோ நம்மளாம் மறந்துடுவோம். ஹிஸ்டரி புக்ல ஸ்கூல்ல படிப்போம், அவ்வளவுதான். ஒரு நல்லது பண்ணணும்னா கூட முன்னுக்கு வரத்துக்கு பயப்படுவாங்க. ஐயோ இந்த மீடியா கோப்ப நம்ம ஏதோ நல்லது பண்ண போய் தேவையில்லாம எப்படிதானே போலீஸ் டிபார்ட்மெண்ட் பத்தி எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கு. யாருக்காவது ஏதாவது பக்கம் ஐயோ கோர்ட்டுக்கு சாட்சியா நாங்க சொல்ல வர மாட்டோம்ப்பா, போலீஸ் கிட்டே ஐயோ நாங்க வர மாட்டோம், அவங்க கொடுக்குற டார்ச்சர் எங்களால தாங்க முடியாது, எங்களை போட்டு நாசம் பண்ணி எங்களை போட்டு உயிர் எடுத்துருவாங்க. ஒரு நல்லதுக்கு கூட நிக்கணும்னா கூட அத்தனை பேரும் பார்த்து பயப்படுறாங்க. என் மகன் அங்கதான் இருந்தா. விஷயம் கேட்ட உடனே என் கணவர் சென்னையில இருந்து கிளம்பி வந்துட்டாரு. என் மக பிளைட் பிடிச்சி என் மக கிளம்பி டைரக்டா ஹாஸ்பிட்டல் தான் வந்திருக்காங்க. நான் யாரை பிளேம் பண்றது? இது ஒரு பக்கத்து வீட்டு பார்வதிக்கோ எதிர் வீட்டு ஏழுமலைக்கோ நடந்துச்சுன்னா சட்டையே பண்ண மாட்டேங்கிறீங்க. யாருக்கும் அதை பத்தி கவலை இல்லை. ஏன் நாங்க உங்களுக்கு டிவிக்கு முன்னாடி சாயம் பூசிக்கிட்டு நாங்க நிக்கிறதுனாலே எங்களுக்கு இந்த அவல நிலை? இப்ப இவ்வளவு நடந்துச்சு. இன்னைக்கு நான் இன்னைக்கு நான் என்னை பத்தி அவ்வளோ மீடியால பேசின அத்தனை பேரும் பேசுனீங்க. நான் இன்னைக்கு உயிரோட வந்து நான் இன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். கடைசியில எனக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் அங்க வந்தது யாரு? என் மகளும் என் வீட்டுக்காரரும் தான். இன்னைக்கு நிக்கிறது பக்க பலமா என் குடும்பம், என் மாமியாரு, என் பிள்ளைங்க, என் கணவர், எங்க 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 இன்லாஸ், அவங்களாம் தான் என் கூட நிக்கிறாங்க. நீங்களாம் என்னை கைவிட்டுட்டீங்களே நீங்களா? முதல்ல ஒருத்தரோட பெட்ரூம்ல நடக்கிறது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு என்னன்னு தெரியாது சார். அதுதான் உண்மை, பச்சையான உண்மை அதுதான். உங்க குடும்பத்திலேயே எவ்வளவோ பேர் கணவர் மனைவிகள் ஒருவேளை விவாகரத்து அப்படி இப்படின்னு நடந்திருக்கலாம். உண்மையா விவாகரத்து ஆனவங்களுக்கு கூட அந்த கணவனுக்கும் மனைவிக்கும் நடுவுல என்ன பிரச்சனை நடந்ததுன்னு அவங்க ரெண்டு பேரை தவிர்த்து கடவுளை தவிர்த்து வேற யாருக்கும் தெரியாது சார். உங்க யாராலையும் உண்மையை கண்டுபிடிக்க முடியாது. அது நன்மையாகவும் இருக்கலாம், தீமையாகவும் இருக்கலாம். அப்படி இருக்கும்போது என்னோட ஃபர்ஸ்ட் திங், அட்லீஸ்ட் இது ஒரு ரிக்வஸ்டாவது எடுத்துக்கோங்க சார். நீங்க ஒரு இஷ்யூ இஷ்யூ வருதா, இந்த மாதிரி ஒரு சென்சிட்டிவான இஷ்யூ, முதல்ல சார் நான் ஒரு பொம்பளை, ஒன் ஹவர் லைவ் வீடியோ காமிச்சிருக்காங்க. நான் எப்படி படுத்திருந்தேன், என் நைட்டி எப்படி விலகி இருந்தது, என் முந்தானி எப்படி விலகி இருந்தது, இதெல்லாமா நியூஸ்? இது இதுக்கெல்லாமா லைக்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வீடியோ, இந்த மாதிரி வீடியோஸ் வந்து காமிக்கலாமா? இது அவங்க மயங்கி இருந்தாங்க, ரூம்ல இருந்தாங்க, போலீஸ் போனாங்க, தூக்கிட்டு வந்தாங்க, ரெஸ்கியூ பண்ணாங்க, போதும் இல்ல? எதுக்கு சார் ஒன் ஹவர் வீடியோ? எப்படி சார் ஒரு பொண்ணா இதை டைஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்கு எதிர்பார்க்குறீங்க? நான் கேட்கறது உங்கள உங்க குடும்பத்துல சேர்ந்த யாருக்காவது பெண்களுக்கு நடந்திருந்தா உங்களுக்கு வலிக்காதா மனசு? என் குடும்பத்துக்கு எவ்வளவு வலிச்சிருக்கும், என் கணவருக்கு இப்ப எவ்வளவு வலிச்சிருக்கும்.
இல்லை, ஆக்சுவலாக மேம், இந்த ஹைதராபாத் சம்பவம், இது வீடியோ எடுத்திருக்காங்க அப்படின்றதெல்லாம் வந்து அங்க நடந்த சம்பவம். இங்க இருக்கக்கூடியவங்க வந்து இல்ல,
இங்க எப்படி வந்துச்சு பின்ன அந்த வீடியோஸ்லாம்?
இங்க இருக்கக்கூடிய யாரோ வந்து பார்த்தீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய பிரஸ் கொடுத்தோ இல்லை மீடியா பிரஸ்ஸோ வந்து பார்த்தீங்கன்னா, யாரோ வந்து அங்கே வீடியோ எடுத்து அது மாதிரி பண்ணாங்க. ஆக்சுவலாக அது அங்கே நடந்த சம்பவம். நீங்க உங்களோட கன்சர்ன் வந்து தாராளமாக நீங்க வந்து இந்த மாதிரி வந்து வந்திருக்கு, தவறு நீங்க வந்து சொல்றீங்க, அதை நாங்க வந்து கிளாரிஃபை, நீங்க வீடியோ போடுறீங்க, கிளாரிஃபை இப்பயும் பே போடுவீங்கன்னு சொல்றீங்க, இது ஓகே, ப்ளே பண்றீங்க, ஓகே, வீடியோ பண்ணியிருக்காங்க, தவறு உங்களோட ஆதாரம் வெளிப்படுத்துறீங்க, அதான் நீங்க உங்களோட விளக்கத்தை நீங்க சொல்லுங்க.
எனக்கு புரியுது ஐயா. நான் நீங்க சொன்ன பாயிண்ட்டுக்கு I give an explanation sir. உங்களுக்கு ஒரு வீடியோ வருது.
நீங்க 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 பப்ளிக் டொமைன் வந்து நீங்க யூஎஸ்ல இருந்து போட்டாலுமே அதாவது பார்த்தீங்கன்னா இங்க வரைக்கும் ரீச் ஆகும்.
ஃபர்ஸ்ட் நம்ம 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 ஒரு ஒரு
ஒரு விஷயம் இப்படி வெளியே போட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்ல போட்டாலும் இல்லை, எங்கிருந்து போட்டாலும் அது வந்து வெளியே போகும். ஸோ அது இங்க இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும், அது சொல்லிருப்பாங்க.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நம்ம எல்லாருக்குமே தெரியும் அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ எப்படி பரபரப்பா பேசப்பட்டுச்சு. அந்த இஷ்யூ வந்தப்ப எப்படி பரபரப்பா பேச பேசப்பட்டுச்சுன்னு நம்ம நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒருத்தர் டவுன்லோட் பண்றதையோ இல்ல ஒருத்தர் கையில ஒண்ணு கிடைச்சதுன்னா அந்த சிட்டிசன், அது யாராக இருக்கலாம், அது மீடியாவா இருக்கட்டும், நார்மல் சிட்டிசனா இருக்கட்டும், இல்ல போலீஸ் அதிகாரியா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அவங்க அதை பத்து பேருக்கு ஷேர் பண்றாங்கல்ல. நீங்க நினைச்சா அங்க தடுக்க முடியுமா? சான்சஸ் இருக்கே. அப்ப யாரோட மனநிலை அங்க சரியில்லை? நான் எல்லாரையும் தான் கேட்கிறேன், நான் மீடியாவையும் தான் கேட்கிறேன், பப்ளிக்கையும் தான் கேட்கிறேன், ஆர் பொறுப்புள்ள அதிகாரம் இருக்கிற ஒரு டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற அத்தனை பேரையும் தான் நான் கேட்கிறேன். ஒரு வீடியோ வந்தா டக்குன்னு அப்படி அப்படிங்கிறதுக்குள்ள இப்படி ஒரு பட்டன் அமுத்துனா நூறு பேருக்கு போகுது. நம்ம அனுப்புறது உண்மையா கரெக்டா? நல்ல விஷயத்த அனுப்புனா பிரச்சனை இல்லை. இது வந்து இதெல்லாம் இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் வந்துட்டு சென்சிட்டிவான இஷ்யூஸ். ஒரு பெண்ணினுடைய மானம், குடும்பம் சம்பந்தப்பட்டதெல்லாம் ரொம்ப சென்சிட்டிவான இஷ்யூஸ். இதெல்லாம் நீங்க ஃபார்வர்ட் பண்றதுக்கு முன்னாடியோ மீட் பண்றதுக்கு முன்னாடியோ யோசிக்கணும் ஐயா. எவ்வளவு நியூஸ் வருது, ஏன் மன மனசு கஷ்டமா இருக்கு. என்ன மாதிரி எத்தனை பேர் வந்து பேசுறதுக்கு தைரியம் இருக்கும்னு நினைக்கிறீங்க? உங்களை பார்த்தா பயந்துதான் ஓடுவாங்க. நாளைக்கு அதான் சொல்றேனே, அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ வந்துட்டு எப்படியோ வெளியே வந்துச்சு. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு கட்சிக்காரங்களும் ஒவ்வொருத்தரும் வந்துட்டு அவங்கவுங்க ஏதோ ஒரு வாய்ஸ் வாய்ஸ் கொடுத்தாங்க. இன்னைக்கு ஏன் வந்துட்டு உங்களுக்கு தெரியுமா, ஒரு நூறு ரேப்பு நடக்குதுன்னா பத்து தான் போலீஸ்க்கே வருது. ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்றாங்கனாவே ஒரு பத்துக்கு தான் ஃபைல் பண்றாங்க. அதுல ஒண்ணுதான் கோர்ட் வரைக்கும் நீ நீடிச்சு நிக்கிறாங்க. அத்தனை பேர் பயந்து ஓடுறாங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்த்தாலும் நம்ம நாட்டுல இருக்கிற சட்ட விஷயங்கள் ரீதியும் மீடியாவையும் பார்த்தா பயந்து போறாங்க. அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ நடக்கும் போது எவ்வளோ பேச்சு, எத்தனை யூடியூபர்ஸ் என்னவோ அங்கேயே நின்று அங்கதான் பார்த்த மாதிரி. I'm sorry to say, ஒரு யூடியூபர் மென்ஷன் பண்ணியிருக்காரு, அந்த பெண்ணினுடைய துணியை அப்படியே அவன் தூக்கி விட்டான். என்ன சார் இது?
என்ன சார் இது?
மேடம், நீங்க யூடியூப் வந்து நீங்க சொல்றீங்க, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா சொல்றீங்க.
இதுக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க சொல்லுங்க
மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இருக்கு மேடம். யூடியூபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ஒரு யூடியூப் நடத்தலாம், இண்டிவிஜுவல் பர்சன்ஸ் வந்து யூடியூப் நடத்தலாம். ஒரு இண்டிவிஜுவல் பர்சன் வந்து போகிற யூடியூப் போகிற கருத்துக்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, அது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் நீங்க எல்லாரையும் வந்து அப்யூஸ் பண்ண முடியாது. நீங்க சொல்றது வந்து ஒரு இண்டிவிஜுவல் பர்சன், ஒரு யூடியூபர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இண்டிவிஜுவல் பர்சன், அவர் வந்து அவருடைய இஷ்டத்துக்கு போடலாம்.
சார்? சரி, மீட் மீட் ஒரு நிமிஷம் சார். இப்போ
பட் மெயின் ஸ்ட்ரீம் மீடியால ஒரு ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியால ஒரு
யூடியூபர் மாத்திரம் இல்ல சார், மெயின் ஸ்ட்ரீம் மீடியால வந்திருக்கே சார்.
மெயின் ஸ்ட்ரீம் மீடியா
மெயின் ஸ்ட்ரீம் மீடியால வந்ததுனால தானே இன்னைக்கு நான் உங்க பத்திரிகை நண்பர்களை கூப்பிட்டு நான் இன்னைக்கு எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியதா போச்சு. இப்ப நீங்க சொல்ற மாதிரி what you mention is a valid point, I accept. Some YouTube fellow போட்டிருந்தாருனாக்கா அது வந்துட்டு நான் வந்துட்டு அந்த அந்த பர்சனை நான் தனிப்பட்ட முறையில நான் வந்து டீல் பண்ணுவேன். And I am taking action. I have gone to the D C P, Joint Commissioner of Police, and also State Women's High Commissioner madam கிட்ட இன்னைக்கு தான் நான் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிட்டு, இதே வந்து தெலுங்கானாலையும் நான் வந்துட்டு கம்ப்ளைண்ட் எட்டாம் தேதி மார்ச் எட்டாம் தேதி அன்னைக்கு நான் ஃபைல் பண்ணேன். மார்ச் பத்து இன்னைக்கு இன்னைக்கு தமிழ்நாடு உமன் ஸ்டேட் கமிஷனர் கிட்டயும் நான் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணியிருக்கேன். அண்ட் நாளைக்கு கேரளா ஸ்டேட் கமிஷனர் அவங்க கிட்டயும் நான் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ண போறேன். நான் இந்த பிரஸ் மீட் கூப்பிட்டதுக்கு ஒரே காரணம், இந்த அவல நிலை மாறுறதுக்கு சத்தியமா நீங்க வந்துட்டு நீங்க யாருமே நீங்க தான் ரெஸ்பான்சிபிள் அப்படின்னு நான் உங்களை வந்துட்டு குற்றம் சாட்டல. ஆனா நீங்களும் தான் ரெஸ்பான்சிபிள், நீங்களும் தான் ரெஸ்பான்சிபிள், பப்ளிக்ல இருக்கிறவங்களும் ரெஸ்பான்சிபிள். நான் மக்களுக்கும் சேர்த்து தான் சொல்றேன். பப்ளிக்ல இருக்கிறவங்க ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு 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 கெட்ட ஒரு வீடியோவை நீங்க நீங்க வந்துட்டு இது கெட்ட வீடியோன்னு தெரியுது, உங்க அந்த தம்ப்நெயில பார்த்துட்டு தானே நீங்க பார்க்கவே பாக்குறீங்க. அரை நிர்வாணமாக கிடந்த கல்பனா, கல்பனாவின் கணவர் ஆஹ் வந்து பாடுறதுக்கே விடாம நிம்மதி இல்லாம கல்பனாவை போட்டு டார்ச்சர் பண்ணதால எங்க சார் பாத்தீங்க நீங்க? இந்த தம்ப்நெயில்ஸ் எல்லாம் வந்துட்டு போறதுனால தானே வந்துட்டு மக்கள், நீங்க உங்க மக்களே எல்லாமே ஃபைனலா வந்துட்டு உங்க மேலதான் உங்க தலைக்கு தான் வந்து விடியும், பாத்துக்கோங்க. நீங்க அட்லீஸ்ட் புறக்கணிக்கலாம் இல்லையா? உங்களுக்கும் கெட்டதை பாக்குறதுல பயங்கர இன்ட்ரெஸ்ட் இருக்கு இல்லையா? ஏன் இப்படி பண்றீங்க? இப்போ சொல்றேன், எந்த துறையா இருந்தாலும், அது போலீஸ் துறையா இருக்கட்டும், இல்ல நீதித்துறையா இருக்கட்டும், இல்ல எந்த ஒரு துறையா இருந்தாலும், அதாவது மக்களுக்கு பாதுகாப்பும் ஆஹ் நல்வழி நடத்த வேண்டிய பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய எந்த ஒரு துறையாகட்டும், அனைத்திலையும் நல்லவர்களும் இருக்கிறார்கள், கெட்டவர்களும் இருக்கிறார்கள். இதுதான் உண்மை. ஒரு நல்லவர் எஃப்ஐஆர் போடுமா, உனக்கு நான் நீதி வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு போலீஸ் சொல்லியிருப்பார். அதே போலீஸ்க்கு கீழே இருக்கிறவங்களோ இல்ல பக்க அவங்க ஆபீஸ்ல அவங்களோட ஸ்டேஷன்ல இருக்கிறவங்களோ இன்னொரு ஒரு பர்சன் அந்த எஃப்ஐஆர் லீக் பண்ணியிருப்பார். அதை பண்ணியிருக்கிறதும் போலீஸ் தான். நல்ல விஷயத்த அந்த எஃப்ஐஆர் அக்செப்ட் பண்ணிட்டு ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொன்னதும் ஒரு போலீஸ் தான்.
மீடியா நீங்க கம்ப்ளீட்டா இதுல இருந்து ஒழிவாக முடியாது. எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்ல முடியாது. எங்களுக்காக நீங்க நிக்கணும் சார், சரியான ஒரு விஷயத்துக்காக நிக்கணும். உங்க சைட்ல இருந்து சரி, நீங்க நீங்க ஒண்ணுமே நீங்க தவறு பண்ணலன்னு சொல்றீங்கன்னா உங்க சைட்ல இருந்து இந்த மாதிரி அவல நிலை நிறுத்துறதுக்கோ இல்ல தொடராம இருக்கிறதுக்கோ என்ன பண்ணிருக்கீங்க இது வரைக்கும்? அவர் இனிமே என்ன பண்ண போறீங்க? நான் இது வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி பேசிஸ்ல தான் பேசிட்டு இருக்கிறேன் தவிர்த்து குற்றம் சாட்டுறதுக்காக இல்லை. இந்த அவல நிலை மாறணும். என்னுடைய தாழ்மையின் இன்னொரு கருத்து, ஒரு ஒரு தாழ்மையான ஒரு விஷயத்தையே நான் வந்துட்டு தமிழக அரசுக்கும் நான் கேட்டுக்கிறேன். இதே தான் தெலுங்கு தெலங்கானா அரசுகிட்டயே நான் கேட்டிருக்கேன். நாளைக்கு கேரளா அரசை மீட் பண்ணும் போது அவங்க கிட்டயும் கேட்பேன். ஐயா, மாண்புமிகும் முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும் சரி, இல்ல பெண்களுக்கு உண்டான விஷயங்களை பாத்துக்கிற விங்ஸ் ஆர் பொறுப்புல இருக்கிற யாருக்கா இருந்தாலும் சரி, மீடியா ஆர் இந்த யூடியூப் விஷயங்கள் கெட்டது அதிகமா சர்க்குலேட் ஆயிட்டு இருக்கு. அண்ட் ப்ளீஸ் ரிமெம்பர், நம்ம பிள்ளைங்களுக்கு நீங்க நல்ல சாப்பாடு கொடுக்குறீங்களோ இல்லையோ, மைண்டுக்குன்னு ஒரு சாப்பாடு தேவை. மட்டமான மோசமான விஷயங்கள் தான் இந்த பசங்களுடைய மைண்ட்ல இன்னைக்கு அதிகமா போய்கிட்டே இருக்கு. எவ்வளோ ஈஸியா இன்னைக்கு வந்து பொர்னோகிராஃபி இன்னைக்கு ஈஸியா வந்து ஆக்சஸா இருக்கு எல்லாருக்குங்கிறது உங்க அத்தனை பேருக்கும் தெரியும். அது நல்லது இல்லை. நம்ம சமுதாயம் சர்வ நாசமா போயிடும். ஒரு லெவலுக்கு போகும்போது ஆணுக்கும் பெண்ணுக்கும் வித்தியாசமே இல்லைன்னு போயிடும். நீ ஏன் அடிக்கிறியா, நான் உன்னை திருப்பி அடிப்பேன். நம்ம கல்ச்சர்ல வந்து புருஷன் அடிச்சுட்டாக்கா பொண்டாட்டி வந்துட்டு திருப்பி அடிக்கிற கல்ச்சர் இல்ல. அதுக்குன்னு பொம்பளை வந்துட்டு பயந்துகிட்டு ஆம்பளை பயந்துட்டு உட்காந்து அப்படி இல்லை. அந்த ஸ்தானத்துக்கு ஒரு பொண்ணு மரியாதை கொடுக்குறாங்க. அப்பா அடிச்சா திருப்பி அடிக்கிற கல்ச்சர் கிடையாது நம்மளது. இந்த மோசமான நிலை ஐயா மாறணும். சட்டம், தமிழக அரசு ஒரு நல்ல சட்டத்தை கொண்டு வரணும். சோசியல் மீடியாலையும் இந்த யூடியூப்லயும் இஷ்டம் வந்த இஷ்டப்பட்ட இஷ்டத்துக்கும் வாய்க்கு வந்தபடி ஒரு மனிதர், அது என்ன மாத்திரம் இல்ல, நீங்க யாரோ ஒரு பொண்ணை பத்தி பேசினாலும் அது தவறுதான். எந்த நடிகர் நடிகைகள் பத்தியில பேசினாலும். இன்னொன்னு, எதுக்கு சார் சினிமாக்காரங்களுடைய பர்சனல் உங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாம ஏன் சார் பர்சனல் உங்களுக்கு? அவங்கவுங்க சார் சினிமாக்காரங்க, நாங்க சினிமால நடிக்கிறவங்களோ பாடுறவங்களோ சூப்பர் சிங்கர்ல ஜட்ஜா இருக்கிறவங்களோ உங்களை சிரிக்கிறதுக்கு வைக்கிறதுக்கோ உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்கோ பாட்டு மூலமாகவும் நிறைய ஜோக்ஸ் மூலமாகவும் நாங்க எவ்வளவு பிஹைண்ட் the screen ஒருவேளை நாங்க அழுதா கூட உங்க எல்லாரும் முன்னாடி நாங்க சிரிச்சுக்கிட்டு உங்களை என்டர்டைன் பண்ணிட்டு, because we are all entertainers. எங்களுடைய தொழில் அது. மாமிசம் விற்கிறவனுக்கு ஒரு தொழில், லா பண்றவங்களுக்கு அட்வொகேஷ் அட்வொகேட் பண்றது ஒரு தொழில்னா எங்களுக்கு இது தொழில். உங்களை சந்தோஷிப்பது சந்தோஷப்படுத்துறது எங்களுடைய தொழில். எங்களுடைய தொழில் தர்மத்துக்கு எங்களால முடிஞ்சதை பண்றோம். அதை தவிர்த்து நாங்களும் உங்களை மாதிரி சாதாரண மனுஷங்க தான். எங்களுக்கும் குடும்பம் இருக்கு, குட்டி இருக்கு, புள்ள இருக்கு, லோன் இருக்கு, கமிட்மெண்ட்ஸ் இருக்கு, பொறுப்பும் இருக்கு, உடம்பு பிரச்சனைகளும் இருக்கு, எல்லாமே இருக்கு. செலிபிரிட்டிய நீங்க ஒரு செலிபிரிட்டி அவங்களுடைய வேலையில பாக்குறீங்களா, அது வரைக்கும் பாருங்க, அதோட விடுங்க. தயவு செஞ்சு சினிமா சம்பந்தப்பட்டவங்க பின்னாடியே கேமரா எடுத்துட்டு போயிட்டு இருக்கீங்க எல்லாருமே. நம்ம சமாஜத்துல ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்குங்க சார். அதை சரி பண்ண நம்ம எல்லாரும் சேர்ந்து ஏதாவது பண்ணுவோம். You have any other questions?
கேஸ் போட கேஸ் கொடுத்துருக்கீங்களா?
நான் வந்து கம்ப்ளைண்டா ரெஜிஸ்டர் பண்ணிருக்கேன் சார். அதான் கம்ப்ளைண்ட்ங்கிறது கூட லீகலான டேர்ம் கிடையாது. அதாவது I have given a letter, ஒரு கன்சென்ட். இந்த மாதிரி தவறான வீடியோஸ்லாம் இருக்கு, இந்த வீடியோஸை ரிமூவ் பண்றதுக்காக நான் கமெண்ட் கொடுத்துருக்கேன். ஏன்னா சார் ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு நான் நல்லா பாடுவேன், அது உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப நல்ல சிங்கர், ஓகேவா? சூப்பரா பாடுறேனா இல்லையோ, டெஃபினட்டா வந்து என் பாட்டை கேட்டீங்கன்னா நீங்களா வா கல்பனா வெரி குட், ரொம்ப நல்லா பாடுறீங்க. என் தொழிலை நான் சூப்பரா பண்ணக்கூடிய ஒரு இண்டிபெண்ட் ஒர்க்கிங் உமன். நாளைக்கு என்னை பத்தி உங்க பொண்ணுகிட்ட கல்பனா மேடம் எப்படி பாடுவாங்க தெரியுமா, சூப்பரா பாடுவாங்க, நீ கல்பனா மேடம் மாதிரி பாடணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்துட்டு என்னை வந்துட்டு இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கிறதுக்கு இருக்கிறாங்க. பிள்ளைங்க நிறைய யங் ஜென்ரேஷன் வந்து நான் கல்பனா ஆண்டி மாதிரி பாடணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் இருக்காங்க. நாளைக்கு இதுங்க இந்த பிள்ளைங்களோ இல்ல அடுத்த ஜென்ரேஷன் பீப்புளோ வந்துட்டு கல்பனா ராகவேந்தர் சிங்கர் யாருப்பா அப்படின்னா நான் பாடின மின்சார கண்ணா அதுவோ இல்ல கண்ணோடு காண்பதெல்லாம் இந்த பாட்டெல்லாம் மீறி கல்பனா அரை நிர்வாணத்தில் வீட்டில் கிடந்தார், சூசைடுக்கு அட்டம் பண்ணார், என்னை காரி துப்பிட்டு போயிடுவாங்க சார். இதுதான் வீடியோஸ்ல முதல்ல சர்ச்சில் வரும். பாருங்க, முப்பத்தெட்டு வருஷமா நான் பாடுறேன். நான் லைஃப்ல இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் மீட் நான் பண்ணதே கிடையாது. முப்பது நாற்பது வருஷம் ஆகுது நான் இந்த ஃபீல்டுக்கு வந்து. I'm a singer, I'm a dubbing artist, I'm a producer, and I'm a student, <laughs> I'm a professional, everything. I'm educated woman. ஆனா இந்த மூணு நாள் இந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்டுக்கு பப்ளிசிட்டி வேண்டாம் சார். நல்ல முறையில நாங்க நல்லபடியா இருக்கிறதுக்கு எங்களுக்கு உதவி பண்ணுங்க, எங்களுக்கு கூட நில்லுங்க, உங்க வீட்டுல இருக்கிற சகோதரிகள் மாதிரி எங்களையும் ட்ரீட் பண்ணுங்க. தவறான நியூஸ் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. உங்க நியூஸ் போடக்கூடாது, எந்த பொண்ணை பத்தி நீங்க நியூஸ் போடக்கூடாதுன்னு நான் சொல்லல. நியூஸ் கரெக்டா உண்மையா அதனுடைய ட்ரூத் வேல்யூ. ஏன்னா இப்படி மீடியாவும் நியூஸும் இந்த இந்த லெவல்ல போயிட்டு இருந்துச்சு வச்சுக்கோங்க, உங்க மேல இருக்கிற நம்பிக்கையும் டோட்டலா மக்களுக்கு போகும். ஒரு உண்மையான விஷயத்த நீங்க நாளைக்கு வெளியில சொல்லும் போது கூட மக்களுக்கு அது மேல மரியாதையோ நம்பிக்கையோ வராது. ஸோ எங்களே உங்கள் உங்கள் உங்களில் ஒரு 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 பர்சனா தயவு செஞ்சு எங்களை ட்ரீட் பண்ணுங்க. எங்களுக்கும் வந்து கூட நில்லுங்க நல்ல விஷயத்துக்கு. நாளைக்கு ஒரு நல்ல விஷயம் பண்ணும்போது கூட நில்லுங்க. உங்க சப்போர்ட்லாம் எங்களுக்கு கண்டிப்பா தேவை சார். உங்க யார் மேலேயும் தனிப்பட்ட முறையில எனக்கு எந்த கோபமும் கிடையாது. ஆனா ரொம்ப வருத்தமும் மன வேதனை இருந்தது. அந்த வேதனையை தெரிவிக்கிறதுக்கு கூட இப்ப நீங்க எனக்கு கொடுத்த இந்த நேரத்துக்காக என்னுடைய தாழ்மையான மனமார்ந்த நன்றிகள். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருக்கு?